Versus Karthik with Natrajan.
ஓ, बहुत बहुत शुक्रिया, நன்றி. நட்ராஜன், நான் முரளி கார்த்திக் பேசுறேன், உங்களுக்கு கேட்கறதா?
ஹாய்ண்ணா, கேட்குதுண்ணா. எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட்லி கங்க்ராச்சுலேஷன்ஸ், இவ்வளோ beautiful performance, first trip to Australia.
ரொம்ப ஹாப்பிண்ணா. ஃபஸ்ட் ட்ரிப் அதுவும் ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு நல்ல டீம் கூட ஆடி ஒரு ஃபஸ்ட்டு டெபுவில் இந்த மாதிரி சீரீஸ் வாங்குறது ஒரு எக்ஸ்ட்ரானரியாக ஃபீல் பண்ணுறேன். அதில் தான் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைண்ணா, அந்தளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன்.
நீங்க வந்து you came into the team Varun சக்கரவர்த்திக்கு பிளேஸ்ல. இந்த ஃபர்ஸ்ட் ட்ரிப்ல உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருந்தது இந்த ட்ரிப்ல?
இல்லைண்ணா, நான் எதுவும் பெருசாக எக்ஸ்பெக்டேஷன்லாம் பண்ணலண்ணா. என்னோட ஒர்க்கை நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். எனிவே நான் வந்து நெட் பவுலராக தான் வந்தேன். ப்ளஸ் இங்கே சம் இன்ஜுரினால எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ண பார்த்தேன். ப்ளஸ் ஐபிஎல்ல நல்ல ஃபார்மில் இருந்ததுனால அது கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ளஸ் இங்கேயும் எல்லோரும் பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நல்லா மோட்டிவேட் பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் இன்னும் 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 நிறையா நல்லா பண்ணணும்னு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்ததுண்ணா.
ரொம்ப ஸ்வீட்டா நீங்க சொல்றீங்க தட் நான் நெட் பவுலரா வந்தேன், இங்க எனக்கு சான்ஸ் கிடைச்சது, பெரிய சான்ஸ் அது, இந்தியன் டீமுக்கு விளையாடுறது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு. ஒரு ஐபிஎல்லோட பெர்ஃபார்மன்ஸ் நீங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு போயிருக்கீங்க அங்க. என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்ககிட்ட இருந்தது போலிங் போடும்போது? அங்க என்ன லெங்த் போடணும், நிறைய பேர் நிறைய இது சொல்லியிருப்பாங்க, நீங்க என்ன ஃபீலிங்கோட போனீங்க போலிங் போடும்போது?
ஆனால் என்னோட ஸ்ட்ரென்த்து தான் ஃபஸ்ட்டு. நான் என்னோட ஸ்ட்ரென்த் எப்பவுமே நான் நம்புவேன்னா, ஃபஸ்ட்டு என்னோட அந்த கட்டர்ஸ், அந்த ஏர்கர் வந்து ரொம்பவே பிலீவ் பண்ணேன். ப்ளஸ் என்னோட இந்த விக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு அந்த நான் விக்கெட் கீப்பர்கிட்டயோ இல்லை கேப்டன்ட்டையோ கேட்பேன், இந்த விக்கெட் எப்படி இருக்குது, ஸ்லோவாக இருக்கா, இது இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி நான் அடாப்ட் பண்ணி நான் பவுலிங் போட்டேன். ப்ளஸ் ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன் என்னோட டெத் பவுலிங்க்கு, ஏர்க்கருக்கும் ஸ்லோ பாலுக்கும். ஸோ நான் எதுவுமே வேறு எந்த சேஞ்சஸும் பண்ணலண்ணா. ஸோ நான் என்ன ஐபிஎல் பண்ணணும் அதை தான் இங்கேயும் பண்ண பார்த்தேன். ப்ளஸ் கிளியராக எக்ஸிக்யூட் பண்ண பார்த்தேண்ணா.
Natrajan, that is a great thought process to have. நீங்க வந்து IPL whatever you did, you wanted to do it here. Tell me something, நீங்க வந்து bowling போடும்போது விக்கெட் எடுத்தாலும் ஒரே ரியாக்ஷன், விக்கெட் எடுக்கலைன்னா அடிபட்டா கூட ஃபோர் போனா கூட ஒரே ரொம்ப காமா இருக்கீங்க. அது எப்படி நீங்க மெயின்டைன் பண்றீங்க இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல?
இது நிறைய பேர் கேட்டிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக இது சின்ன வயசுலேருந்து அந்த மாதிரி தான் நான் இருக்கேன். ஸோ கிரிக்கெட் ஆரம்பிச்சதுலேருந்து அந்த மாதிரி தான் நான் ரியாக்ட் பண்ணுவேன். ஸோ இந்த அக்ரெசிவாலாம் எனக்கு வராது. ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேண்ணா. <laughs> இது பெருசாலாம் எதுவும் இல்லைண்ணா.
சீரியஸ்லி அதை ப்ளீஸ் மெயின்டைன் பண்ணுங்க நீங்க. அதை தவிர தன்னோட ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணுங்க, so that you play really well and play long for India. Thanks for talking to us.
Thank you.
I think Harsha and Ajit, I think I'll have goosebumps now the way he spoke. He says
Yeah.